சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்க அதிபர் உக்ரைன் அதிபர் இடையேயான அந்த வெள்ளை மாளிகை பிரஸ் மீட் சர்ச்சையானதை தொடர்ந்து அமெரிக்கா உக்ரைனுக்கு அளித்து வந்த அந்த ராணுவ உதவிகளை நிறுத்தி இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு அமெரிக்கா எடுத்துள்ள ஒரு மோசமான, எதிர்காலத்தை கருத்தில் கொள்ளாமல் நிகழ்காலத்தினுடைய நட்புக்கான அந்த அவசியத்தை உணராமல் எடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. அதாவது தன்னுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துறதுக்காக இரண்டு விதமான வழிகளை வந்துட்டு ட்ரம்ப் கையாளுறார். ஒன்று வரி, வரிக்கு வரி. ஸோ அது ஒன்று. இன்னொன்று பண் இன்னொன்று என்ன பண்றாரு அப்படின்னா, அயல் நாடுகள்ல இருந்துட்டு ஒரு தராசுல எடை போட்டு பார்க்குறாரு, இவங்களால நம்மளுக்கு என்ன, நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து போடுறாரு. அந்த அடிப்படையில தான் இவர் உக்ரைனை வந்துட்டு நிராகரிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, இது வரைக்கும் நான் வந்துட்டு முன்னூத்தி ஐம்பது பில்லியனுக்கு மேல நான் செலவு பண்ணிட்டேன் உனக்காக. ஸோ இதுக்கு மேலே நான் பண்ண முடியாது, நான் இல்லாத நிற்கவும் முடியாது களத்துல, நீ தோத்து போயிடுவ, ஒரு வாரம் கூட உன்னால் தாக்கு பிடிக்க முடியாது. இப்படி பேசுறாரு. ரெண்டு ஒரு ஜெலன்ஸ்கியை வச்சுக்கிட்டு பேசுறாரு. இவரும் அவங்களுடைய துணை குடியரசுத் தலைவர் வான்ஸும் பேசுறாங்க இப்படி. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதெல்லாம் ஒத்துக்கிறேன், ரெண்டு நாள் கூட தாக்கு பிடிக்க முடியாது, ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு என்ன கேரண்டி, செக்யூரிட்டி கேரண்டி என்னன்னு கேட்கிறாரு. ஜெலன்ஸ்கி பேசுறதுனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, ரஷ்யா தானே என்னுடைய நாட்டை ஆக்கிரமிச்சான், என்னுடைய நாட்டுடைய கிழக்கு பகுதியை ஆக்கிரமிச்சான், டோனட்ஸ் ரீஜன் அப்படின்னு. அந்த கிழக்கு பகுதியை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறானே, அதுல நான் வெளியேறுவானா? என்னை வந்துட்டு போர் நிறுத்தத்துக்கு நீ கையெழுத்து போடு, நான் நெகோசியேட் பண்றேன்றீங்களா, இதுக்கு என்ன அர்த்தம்ன்ற கேட்கிறாரு அவரு. இப்ப இந்த இடத்த விட்டு வெளியேற்றி என்னை வந்துட்டு என்கிட்ட என்னுடைய உக்ரைன், கிழக்கு உக்ரைனை பிடிச்சு தரலன்னா அப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறாரு. இல்ல இல்ல நீ நான் சொல்றதை கேளு. ஸோ அந்த ஒப்பந்தத்துல என்னன்னா, ஒண்ணு போர் நிறுத்தத்துக்கு உக்ரைன் சம்மதிக்குது, உடனே இவர் போயிட்டு புட்டினோட பேசிடலாம், போரை நிறுத்திடலாம். ஆனா ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த கிழக்கு உக்ரைனுடைய பகுதி என்ன ஆவறது, முடிஞ்சு போச்சு. உக்ரைன் அதாவது கிரிமியா மாதிரி ஆயிட்டு போயிடும். ஆக்கிரமிச்சு தக்க வச்சுக்கிட்டாரு புட்டின் ரஷ்யா. அந்த மாதிரி இதையும் பண்ணிடுவார், ஒரு ப்ராவின்ஸை சேர்த்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். அதான் அங்க இந்த சண்டையினுடைய மையமான இடம் அதானே, ரைட்டா? அப்போ புட்டினுக்கு வந்துட்டு கிடைச்சிருது, அவர் எதிர்பார்க்கறது கிடைச்சிருது. ஆனா உக்ரைனுக்கு இழந்தது இழந்தது தான். இது எப்படி அவர் ஒத்துக்கிறார் ஜெலன்ஸ்கி? இதுதான் பிரச்சனை.
ரெண்டாவது, அப்படி நான் வந்துட்டு ஃபர்தரா என்னுடைய பாதுகாப்புக்கார உத்தரவாதம் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அதெல்லாம் பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. கேட்டா நீ வந்துட்டு என்ன அவமதிக்கிற, இப்படி இப்படி ஒரு பேசுறதே வந்துட்டு ஒரு அவமதிப்பா கருதி அவங்க பேசுறாங்க. அவர் ஒரு பிரசிடென்ட் ஆஃப் உக்ரைன். உக்ரைன் அப்படின்றது என்னன்னா, இரண்டாம் உலக போர்ல போலந்து எல்லாத்தையும் பிரான்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு ஹிட்லர் என்ன சொல்றாருன்னா, உக்ரைனை பிடிக்கணுன்றாரு. ஏன்னா உக்ரைனை பிடிச்சிட்டோம் அப்படின்னா ரஷ்யானுடைய பார்ட் அண்ட் பார்சல் ரஷ்யா மேல, ரஷ்யா வந்துட்டு அவங்களுடைய அவர் அலி யாரு, ரஷ்யா, ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான், இவங்க நாலு பேரும் ஒரு அலையன்ஸ். அதுல வந்துட்டு அவர் ரஷ்யா கிட்ட, ரஷ்யா மேல அவர் பாஞ்சதுக்கு காரணமே உக்ரைனை பிடிக்கிறதுக்கு தான். ஏன்னா உக்ரைனை பிடிச்சா எனக்கு சாப்பாட்டு பிரச்சனையே இல்லைன்றாரு. அவ்வளவு கோதுமை விளைச்சல், அவ்வளோ அவங்க ஏற்றுமதி பண்றாங்க. அது வல்லாமல் உலகத்துல வந்துட்டு ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு தேவையான ரேர் மெட்டல்ஸ், ரொம்ப கம்மியா கிடைக்கக்கூடிய மெட்டல்ஸ்ல வந்துட்டு முப்பத்தஞ்சு மெட்டல் அப்படின்னம்னா அதுல இருபத்தி ரெண்டு உக்ரைன்ல இருக்குது, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு உக்ரைன்ல இருக்குது. அதுல இன்னைக்கு வந்துட்டு இந்த பேட்டரி ஆபரேட்டட் கார்னு சொல்றோம் இல்லைங்களா, அது வந்துட்டு லித்தியம் பேட்டரி இல்லைங்களா. அந்த லித்தியம் வந்துட்டு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு இடம் வந்துட்டு நாலு லட்சத்து ஐம்பதனாயிரம் டன்னு அங்க இருக்குது. ஸோ அமெரிக்கா என்ன சொல்லுது அப்படின்னம்னா, அந்த வளங்களை வந்துட்டு நான் எடுத்துக்கிறதுக்கு எனக்கு வந்துட்டு சம்மதம் கொடுன்றது ஒத்துக்கிறாரு zelensky. ஆனா எனக்கு ஒரு செக்யூரிட்டி கேரண்டி கொடுன்றாரு, கொடுக்க மறுக்கிறாரு. இதான் இங்க நடந்துட்டு இருக்குது. ஆனா இந்த அநியாயத்தை வந்துட்டு ஐரோப்பிய நாடுகள் ஒத்துக்கல. நாங்க வந்துட்டு உக்ரைன், ஏன்னா உக்ரைன் அன்னைக்கு போட்டு கொடுக்கறதுக்கு விட்டு தர்றதுக்கு அமெரிக்கா மாதிரி அவங்களும் சம்மதிச்சாங்க அப்படின்னம்னா நாளைக்கு ரஷ்யாவுடைய அடக்குமுறை, அடுத்தபடியா ஃபால்கன் கண்ட்ரிஸ் அதெல்லாம் பிடிப்பாரு. அப்புறம் ஏன்னா இவருக்கெல்லாம் என்ன இருக்குது, விளாடிமிர் புட்டினுக்கெல்லாம் என்ன இருக்குது, ஆயுதம் தவிர வேற எதுவும் கிடையாது. அவங்க அடுத்தடுத்த நாடுகளை கைப்பற்றுறாங்கன்னா என்ன ஆவறது, அவருடைய கட்டுப்பாட்டு கீழே கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆவறது? அதான் அங்க இருக்கக்கூடிய மோசமான ஒரு நிலை. உடனே அவங்க என்ன பார்த்தாங்க, இல்ல அமெரிக்கா செய்யறதை நாங்க ஏத்துக்கிறல, நாங்க உக்ரைனுக்கு பாதுகாப்பா இருப்போம், உக்ரைனோட நட்பா இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டெப் அதிகமாகவே போயிட்டாங்க. அமெரிக்கா வந்துட்டு இது வரைக்கும் ஆயுத சப்ளைன்னு ஒன்று பண்ணது அறுபத்தாறு பில்லியன், மற்ற சப்ளைஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு சேர்த்து முன்னூத்தி ஐம்பத்தோரு பில்லியன் டாலர்ஸ்ன்னு சொல்றாங்க. அது இருக்கட்டும். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமான பாதுகாப்பிற்காக எட்டுநூத்தி இருபத்தோரு பில்லியன் ஒதுக்கிட்டாங்க. எட்நூத்தி முப்பத்தொன்னு எட்நூத்தி ஐம்பத்தி ஒரு பில்லியன், அதாவது கிட்டத்தட்ட எண்பதனாயிரம் கோடி டாலர்களை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒதுக்கிட்டாங்க. அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணா, யூரோப்பியன் நாடுகள் இருபத்தி ஏழு நாடுகள் ஒன்னா சேர்ந்து யூரோப்பியன் யூனியனு சேர்ந்து அதுக்கு அப்ரூவ் பண்ண போறாங்க. அப்ரூவ் பண்ணா அந்த பாதுகாப்புல வந்துட்டு யுக்ரைனையும் உட்படுத்துறாங்க. நல்லா கவனிங்க, எங்களுடைய பாதுகாப்பு அப்படின்றது உக்ரைனுடைய பாதுகாப்பையும் உட்படுத்தியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய ஒன்றியம் சொல்லுது. ஸோ இப்போ இந்த நிலைக்கு போயிட்டாங்க. இது வந்துட்டு உலகத்தினுடைய அந்த அரசியல் போக்க ஒரு பெரிய மாற்றம், பேரடைம் ஷிஃப்ட்னுவாங்களே அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம் இது.
இந்த மாற்றம் என்ன ஆகும் அப்படின்னம்னா, நார்த் அட்லாண்டிக் ட்ரீட்டி ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, நேட்டோ, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள், இங்கிலாந்து, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த அதுல அமெரிக்காவினுடைய நிலையை பலவீனமாக்கும். முதல் முறையா அமெரிக்காவினுடைய ஹோல்ட் ஆன் யூரோப் முற்றிலுமா வந்துட்டு தளர்ந்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு போச்சு. இப்ப ஐரோப்பிய ஒன்றியம் என்ன சொல்லுது, நீ ஒரு பீஸ் ட்ரீட்டியை எனக்கு கையெழுத்து போடு, நாலு அம்ச பீஸ் ட்ரீட்டி இன்க்ளூடிங் செக்யூரிட்டி கையெழுத்து போட்டு நாங்கள் அதை அமெரிக்கா கிட்ட ப்ரப்போஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இது ஒர்க் அவுட் ஆச்சுன்னா தான் அமெரிக்காவும் ஐரோப்பிய ஒன்றியமும் நட்பு நாடுகளா நேட்டோ அலியஸா இருக்கும் கட்டியிருக்காரு. இது ஒரு டெவலப்மெண்ட். இன்னொரு டெவலப்மெண்ட், வித்தவுட் அமெரிக்கா இவங்கெல்லாம் வந்து ரஷ்யாவை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். அப்ப ரஷ்யாவை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்குன்னா மறுபடியும் ஒரு ஆர்ம்ஸ் ரேஸ் அது வரும், இது வரும். ரெண்டாவது, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ஏன் இந்த மாதிரி போறாங்க அப்படின்னம்னா, புட்டின் வந்துட்டு காசா பத்தி சொன்னார் இல்லையா, காசா எங்களுக்கான சுற்றுலாத்தலம், நான் அதை டெவலப் பண்ணுவேன், நான் அதை வச்சுக்குவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா. அதை எந்த ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளும் அரபு நாடுகளும் ஏத்துக்கல. இந்தியா வந்துட்டு எப்பொழுதும் இப்படிதான் இருக்கும். இந்த பொட்டு வைக்கும் போது இப்படி போப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது இந்தியா எப்படி இருக்குன்னு சொல்லுது, ஒன்றும் பேசவே இல்லை. ஆனா ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் அது பிறப்பு கவலையோட பாரு, அது அந்த மக்களினுடைய உரிமை. அது ஐரோப்பிய ஒன்றிய அரசுகள் மட்டும் இல்லை, அங்க இருக்கக்கூடிய மக்களும் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா இருக்காங்க. பாலஸ்தீன டெரிட்டரி வேற ஒருத்தரால ஆக்கிரமிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல அவங்க தெளிவா இருக்காங்க. ஸோ இந்த முரண் தான் வந்துட்டு உக்ரைனுடைய இது ட்ரம்ப்னுடைய மேலாதிக்க குரலுக்கு எதிராக ஐரோப்பா திரும்பினதுக்கு காரணம்.
இப்ப ட்ரம்ப் அவர்கள் இப்ப இதுக்கு முன்னாடி அமெரிக்கா வந்து உக்ரைனுக்கு உதவிகரமா தான் இருந்தது. அமெரிக்காவும் ரஷ்யாவும் பகை நாடு அப்படின்ற ஒரு பார்வையில தான் இருந்தது. திடீர்னு இப்படி ஒரு மாற்றம், ட்ரம்ப் போயிட்டு புதினை சந்திக்கிறாரு, அந்த ஆதரவு
இல்ல, அவர் என்ன பண்றாரு, அவருடைய பொருளாதாரத்தை பலப்படுத்துறதுக்கு உதவிகள் எல்லாம் நிறுத்துறாரு, எல்லா விதமான உதவிகளையும் நிறுத்துறாரு.
இல்ல ரஷ்யாவுடன் கொஞ்சம் நெருக்கம் காட்டுவதற்கு
இல்ல, ரஷ்யாவோட நெருக்கம் இல்ல, அவனோட ஒரு சமாதானம் அப்படின்றது மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஒப்புக்கணாச்சும் ஒரு சமாதானம், நீ போர் செய்யாத அவ்வளவுதான், நீ நானும் முட்டிக்க வேணாம் அப்படின்ற, அதாவது அந்த பேட்டர் ரவுடி இந்த பேட்டர் ரவுடியும் இந்த பாரு உன் ஏரியாவில் அப்படின்னு நின்னுக்கோ, என் ஏரியாவில் நான் நின்னுக்கிறேன் அப்படின்னு சொன்னா அதுதான்
ம். ம்.
உலக அளவுல பேட்டர் ரவுடிகள் தான் இவங்க ரெண்டு பேரு.
ம்.
இவன் மூசா ஒருத்தர் எமர்ஜ் ஆகிறாரா, ஒரு சீனா, அப்படி ஒரு ஆசைப்படுறவர் யாருன்னா அப்படி இந்தியா. மற்ற எந்த நாடுகளும் அப்படிலாம் பேட்டர் ரவுடி பிலாசபியில வாழ இது அந்த திட்டத்துல வாழலை.
ம். ம்.
அப்படிதான் இந்த ரீஜன்ல நான் செல்வாக்குள்ளவனா இருக்கணும், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்காது.
ம். ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஆயுத கண்டுபிடிப்பு அப்படின்றது தாறுமாறா போயிட்டு இருக்கிற காலகட்டம் அது.
ம். ம்.
இதுல வந்துட்டு அமைதியும் அன்பும் தான் சரியானதா இருக்கும், புரியுதுங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு இருக்குது. இவங்க வந்துட்டு இப்போ ஹமாஸ் வந்துட்டு விடுவிக்கிறாங்க, ஹோஸ்டேஜஸை விடுவிக்கிறாங்க, பணைய கைதி பணைய கைதிகளை விடுவிக்கிறாங்க. விடுவிச்ச உடனே அந்த பணைய கைதியில ஒருத்தன் என்ன பண்றான்னா, அந்த ஹமாஸ்னுடைய வீரர்களுடைய நெத்தியில முத்தம் விடுறான்.
பணைய கைதிகளை அவன் ஒழுங்கா நடத்தியிருக்கிறான்னு தானே அர்த்தம், மனிதாபிமானத்தோடு நடத்தியிருக்கிறான்னு தானே அர்த்தம். இதுதான் மெசேஜ்.
ம்.
இஸ்ரேலும் பாலஸ்தீன ஹமாஸும் ஒத்து போலன்னா கூட இஸ்ரேலியர்களும் யூதர்களும் அரபியர்களும் பாலஸ்தீனர்களும் ஒன்றுபட்டு வாழலாம், நாங்க தயாரா இருக்கிறோம் அப்படின்றதான் அவனுடைய that is the message.
ம். ம்.
So அரசுகளும் ஆயுதங்களும் இல்லை, மக்கள் தான் அதுக்கு மேல.
ம்.
இது மக்கள் வாழறதுக்கான உலகம், அப்படிதான் போவாங்க.
ம்.
அப்ப ரஷ்யாவுடைய ஆக்கிரமிப்புக்கு பத்தி உன்னோட பதில் என்ன அப்படின்றதுதான் வந்துட்டு ஜெலன்ஸ்கியினுடைய ஆழமான ஒரு கேள்வி.
ம்.
அதை புறந்தள்ளிட்டு இவங்க போயிட்டு ரஷ்யாவோட ஒரு வந்துட்டு ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி என்ன பாதுகாப்பு அவர் உறுதி பண்ணுவார்?
ம்.
ஒன்றும் கிடையாது.
ட்ரம்ப்புடைய நிறைய அறிவிப்புகள், நிறைய திட்டங்கள்லாம் ரொம்ப சர்வாதிகாரத்தனமா இருக்குன்னு சில சில விமர்சனங்கள் எழுதிட்டு இருக்கு. வரி அதி அநியாய.
உலகத்திலேயே பவர்ஃபுல்லானவர் உலகத்திலேயே பவர்ஃபுல்லானவர் அமெரிக்க பிரசிடென்ட் தான், இருவருப்பட்ட கருத்து இல்லை. ஆனா விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் எல்லாத்தையும் சார்ந்து நிற்குது. அமெரிக்காவுடைய வளர்ச்சிக்கு எல்லாருடைய அறிவும் தேவைப்படுது. அது லேண்ட் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா எல்லாரும் அங்க போறதுனால தான் அது வளமா இருக்குது. புரியுதுங்களா? இப்ப இந்தியாவும் can Titan the screw. ஆனா இருபத்தஞ்சு லட்சம் பேர் அங்க வேலை செய்யறான் இந்தியா. ஆனா நம்ம ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா ஐரோப்பிய ஒன்றியம் இல்லை, கிவ் அண்ட் டேக் தான். நீ என்னை பாதிச்சா நான் உன்னை பாதிப்பேன், அவ்வளவுதான்.
ம்.
இப்ப இந்தியாவில இருந்து எவ்வளவு பேர் உக்ரைன்ல படிக்க போனாங்க? ரொம்ப ஃபிளைட்ல எத்தனை ஃபிளைட்ல போனாந்தோம் படிக்க போனாங்க. ஏன் இங்கே மெடிசனுக்கு படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை? இங்கே நீட்டு அகலம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதி எல்லாருடைய வாழ்க்கையும் காலி பண்ணி எல்லாரையும் தள்ளுறான்.
ம்.
அவன் என்ன பண்ணுவான்? ஒரு அஞ்சு பத்து லட்சம் இருந்ததுன்னா போயிட்டு அங்கே போயிட்டு படிச்சுட்டு வருவோம்னு நினைப்பான்.
ம்.
படிச்சுட்டு இங்கே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவோம்னு நினைப்பான். எவ்வளவுதான். ஸோ ஆனால் நம்ம மோடி எப்படி, மோடி இந்தாண்டியும் நட்புன்றதுக்கு மோடியினுடைய அகராதியில என்ன அர்த்தன்றதுலாம் நமக்கு தெரியல.
ம்.
தன்னுடைய நாட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது ஜெலன்ஸ்கி கொதிக்கிறாரு, நீ குரலை உயர்த்தாத அப்படின்றாரு. அமெரிக்காவுடைய துணையை எதிர்ப்புற பார்த்து நீ குரலை உயர்த்த போறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஏத்துக்கிறல. உலகமே இன்னைக்கு அவரை நோக்கி நிற்குது. புரியுதுங்களா? ஏன்னா தன்னுடைய நாட்டை விட்டு கொடுக்கல, தன் சுயமரியாதையும் அவர் விட்டு கொடுக்கல. நமக்கு அது அப்படிலாம் இல்லை,
ம்.
என்ன பாஸ் அப்படின்றனால நம்ம நல்ல அவ்வளோதான்.
ம். ராணுவ உதவிகளை நிறுத்தி இருப்பதன் மூலம் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும்?
இல்லை ஒன்றும் ஆயிடாது. ரஷ்யா வந்துட்டு ஒரு ரிவர் இது பின்வாங்கல்ல தான் இருக்குது. இல்லாட்டி இந்தியாவில இருந்துட்டு போனவங்களெல்லாம் வேலை தரேன்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு முன்களத்துக்கு அனுப்புவானா?
இல்ல, ராணுவ உதவி இப்ப வாங்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கு மேல உக்ரைனால நிக்க முடியாது.
இல்லை நிற்கிறான். அமெரிக்கா கிட்ட மட்டும் தான் ஆயுதம் இருக்குதா? ஐரோப்பிய ஒன்றியத்துக்கிட்ட இல்லையா?
இவர் என்ன சொல்றாரு, நான் ஜாவலின் மிசைல் தந்தேன், அதுக்கப்புறம் தான் நீ நல்லா வந்து ஒரு மிசைல், ஆன்டி டேங்க் மிசைல் இதெல்லாம் தான். ஐயா மிசைல் டெவலப்மெண்ட் இன்னைக்கு உலகம் எல்லா இடத்துலையும் எங்கேயோ நிற்குதுயா, எல்லா இடத்துலேருந்தும் வாங்கலாம். இது வரைக்கும் உதவியா வந்துச்சு, இதுக்கப்புறம் கொடுத்து வாங்கணும், அவ்வளோதானே. என்கிட்ட இருக்கிற பொருள் இப்போ எந்த ரேர் எர்த்தை நீ குறி வைக்கிறியோ அதே வந்துட்டு அவர் பார்ட்டர் பண்ணிட்டு போறாரு, சந்தைப்படுத்திட்டு வாங்கிட்டு போறாரு ஜெலன்ஸ்கி.
ம்.
அதனால அமெரிக்கா கிட்ட தான் அணு ஆயுதத்தை தூக்கி போட போறாங்க கிடையாது.
ஜெலன்ஸ்கே கொஞ்சம் பம்பி தான் போற மாதிரி இருக்கு. அங்க போயிட்டு வந்த பிறகு இப்போ அமெரிக்காவினுடைய உதவிகள் வந்து அமெரிக்காவினுடைய உதவி தேவை.
இல்ல அப்படி இல்லை. அவரு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல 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 ஏன் இவரு ட்ரம்ப் மட்டும் ஏன் சொல்றாரு, பொறுத்திருந்து பார்ப்போம்னு எதுக்கு சொன்னாரு?
ம்.
ஏன் யூரோப்பிய ஒன்றியம் திருப்பி அடிச்சான், அவ்வளவுதான்.
ம்.
அவங்க சொன்னதை கேட்டு இவர் சொல்றாரு. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாரு, Okay better sense will prevail அப்படின்னு. வெள்ளைக்காரன் கடைசியா வந்து நிக்கிற இடம் தான். ஆனா அதுக்காக விட்டு கொடுக்க மாட்டார் இவரு. இந்த கேரண்டி, நான் உன் நீ வந்துட்டு என்னோட கனிமத்தை கனிமங்களை எடுத்துக்கோ, ஆனா எனக்கான செக்யூரிட்டி கேரண்டி நான் அதை கொடு, அது இல்லைன்னா எதுவும் இல்லை, அவ்வளவுதான்.
ம். ம். அமெரிக்காவினுடைய சமீபகால நிலைப்பாடுகள்லாம் சரின்னு பாக்குறீங்களா?
நான் அப்படி பார்க்கல. அமெரிக்கா வந்துட்டு அதனுடைய நலனை வந்துட்டு பெருமளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்றாங்க.
ம்.
அமெரிக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வகையில ஒரு டெவ
இல்ல, அது சொந்த நாட்டின் வளர்ச்சியை பாக்குது. இதுக்கு எதுக்கு நாங்க நிறைய கொடுத்து உதவி பண்ணோம்? நாங்க
அமெரிக்காவுடைய பலம் பலம் பலவீனம் எல்லாமே டாலர் சம்பந்தப்பட்ட ட்ரேட்ல தான் இருக்குது. டாலரை ஒழிச்சிட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அமெரிக்காவுடைய பொருளாதாரம் ஒரு பெரிய ஒரு கொலாப்ஸை சந்திக்கும்.
ம்.
புரியுதுங்களா? அவ்வளவுதான்.
ம்.
ஸோ என்னைக்கு அதனால தான் டாலரை ஒழிக்க நினைச்ச எல்லாரையும் அவங்க ஒழிச்சு கட்டினாங்க. கர்னல் கடாஃபி, லிபியா அதிபர் கர்னல் கடாஃபி, ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன், இவங்களெல்லாம் கொண்டது காரணம் என்ன? டாலருக்கு எதிராக போனார். இந்தியாவே மிரட்டினார் அவர். டாலர் ட்ரேடுக்கு எதிராக நீங்கள் போனீங்க அப்படின்னா அப்புறம் நீங்கள் தாங்க மாட்டீங்க, நான் அடிக்கிற அந்த டாரிஃப் அடியில் அப்படின்னு சொன்னாங்களே.
ம். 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 ம்.
நம்மால் ஒன்று சைலண்டாக பின்வாங்கிட்டாரு.
ம்.
நம்மால் பின்வாங்குறவர் அவரு நல்லா பின்வாங்கிட்டாரு, அவ்வளோதான்.
ம். ம்.
இப்படி போச்சு. அப்போ அந்த வா இப்போ பிரிக்ஸ் நாடுகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, Brazil, Russia, India, China, South Africa, இந்த அஞ்சு நாடுகளில் இந்தியாவை தவிர மற்ற நாடுகள் எல்லாம் டாலர் ட்ரேட்ல இருந்துட்டு சொந்த பணத்தில் ட்ரேடு பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம்.
இந்தியா தான் மாட்டி மாட்டிடுச்சு. மோடி தான் அதில் வந்துட்டு ஒத்து ஒன்றும் இல்லை, பின்வாங்கிட்டார், அவ்வளோதான். மற்ற யாரும் கிடையாது.
ம்.
அப்போ அந்த டாலர் ட்ரேடு தான் அமெரிக்காவினுடைய மெயின் ஸ்டே, அதான் அவங்களுடைய முதுகெலும்பு.
இன்னும் மற்ற
அது போச்சுன்னா நல்லா போச்சு.
இல்ல மற்ற விஷயங்கள்ல கூட மற்ற அதிபர்கள் மற்ற நாடுகள் கொஞ்சமாவது வாய்ஸையாவது ரைஸ் பண்ணுது. எல்லாத்துலயுமே மோடி அமைதியாவே இருக்காரு, இந்தியா அமைதியாவே இருக்கு.
இல்லை, இவங்கெல்லாம் அப்படிப்பட்டவங்க தான். இவங்களுக்கு அயலுறவும் தெரியாது, உள்ளுறவும் தெரியாது, நல்லிணக்கமும் தெரியாது, ஆன்மீகமும் தெரியாது, எதையுமே தெரியாதவங்க வந்துட்டு இந்த இவிஎம் வந்து ஜெயிச்சுட்டு வராங்கன்னு தான் நான் வந்துட்டு க கத்திக்கிட்டே இருக்கிறேன், நான் கழுதையா கத்திக்கிட்டு இருக்கிறேன். இவிஎம்ன்றத ஒன்று தூக்கிட்டா ஐம்பது சீட்டு ஜெயிக்க மாட்டாரியா மோடி, நான் இன்னைக்கு நான் சொல்றேன். ஆனா இந்த நாட்டில் இருக்கிற கட்சிகளுக்கு எங்க அந்த அறிவு இருக்குது? இந்த நாட்டினுடைய தேர்தல் நடவடிக்கை எல்லாமே வந்துட்டு போகஸ், மோசடி. எழுபத்தி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் யாருன்னு கேட்கிறாரு ராகுல் காந்தி. பதில் இல்லையே. பன்னெண்டு கோடி எழுபது லட்சம் வாக்காளர்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பட்டியலிருந்து நீக்கிறாங்க, பதில் இல்லையே. அப்புறம் இந்த நாட்டுக்கு எப்படி நல்லா வந்துட்டு நல்லா வந்துட்டு ஆட்சி பண்ணுவான்? ஜனநாயக உரிமையே நீங்க சமரசம் பண்ணிட்டு இருக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சிகள் இருக்கும்போது என்ன பண்ண முடியும்?
ம். இல்ல நல்லது தானே, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும், எல்லாம் யாரையும் பகச்சிக்க வேணாம்.
ஏங்க யாரையும் பகச்சிக்காத இருக்கிறதுக்கு இது என்னங்க வந்துட்டு ஒரு தனி மனிதனுடைய சாப்பாட்டு விஷயமா அது? இந்த காட்டுல இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஆறு ஏழு மணிக்கெல்லாம் கதவு சாத்திக்குவாங்க. காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நீ நீர்மின் நிலையங்கள் இதெல்லாம் வேலை செய்ய போறாங்கன்னா பார்த்தீங்கன்னா அப்படியே சன் அடங்கினோடனே பார்த்தீங்கன்னா எல்லாத்து கதவையும் மூட்டுவாங்க. வெளியில இருக்கிற நாய் கூட தூக்கி உள்ள எடுத்து வச்சுக்கிறாங்க. ஏன்னா சிறுத்தை வந்து அது மோதுறதை அதை பிடிச்சி கடிச்சிரும். அது நாய் மாதிரியே குலைச்சி இழுத்துக்கிட்டு அது கவிட்டு போயிடும். எல்லாத்தையும் உள்ள வச்சுட்டு உள்ள உட்காந்துருவாங்க. அப்படியேப்பட்ட வாழ்க்கையை வாழ்க்கிறதுக்கு பேர் அரசா?
ம். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.